ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இதுவும் திருமண பொருத்தம் சம்பந்தப்பட்டதாங்க. இது முக்கியமானது. இந்த விவரங்கள்லாம் காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. நான் சொல்ல போகிற விஷயம் என்ன தெரியுமா? 10 பொருத்தம் பார்க்கறதுனால தான். நான் பொருத்தம் பார்த்துட்டு, நான் ஒரு சிறு வயதில், இப்போ சமீபத்தில் கூட தொழில்முறை ஜோதிடர் வர்றதுக்கு முன்னாடி கூட சில ஜோதிடர்களை பொருத்தம் பார்க்கறதுக்கு எனக்கு பொருத்தம் பார்த்து குறிக்கிறதுக்கெல்லாம் அப்படி கூட்டு போவாங்க. அப்போ பொருத்தம் பார்க்கும்போது ஒரு ஜோதிடர் சொன்னார், பொருத்தம்லாம் நல்லா இருக்குது, நீங்கள் விசாரிச்சுக்கிறங்க. அவர் ஜோசியரா? நான் கடுமையாக பேச, அவர் ஜோசியரே இல்லை. எல்லாமே இதில் தெரியுது. இல்லை ஜாதகத்தில் எல்லாமே தெரியுது. ஜாதகம் பார்க்கும்போதே வந்து இந்த துருவ கணிதம், அப்பாவுக்கு அப்பா இருக்காங்களா, அப்பாவுக்கு அம்மா இருக்காங்களா, தாத்தா அப்பத்தா இருக்காங்களா, அம்மா பெற்றவங்க இருக்காங்களா, தாய் மாமா எத்தனை பேர், அண்ணன் தம்பி எத்தனை பேர், அதில் எத்தனை பேர் ஆண் எத்தனை பெண்ணு, இப்படிலாம் குறிப்பு வச்சு ஒரு மோசடியாகவே சொல்லி வந்த விஷயம்லாம் பழைய காலம். அதெல்லாம் இப்போ கிடையவே கிடையாது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஜாதகத்தை நம்ப வைக்கிறதுக்கு ஜாதகோட குணத்தை சொல்லிடலாம்ல, குணத்தை சொல்லலாமே. செவ்வாய் சனி சம்மந்தப்பட்ட விவகாரமான ஆள், குரு சம்மந்தப்பட்டால் வெகுளியான ஆள், நல்ல குணம். சுக்கிரன் சம்மந்தப்பட்டாலும் நல்ல குணம் வரும். சனி சம்மந்தப்பட்டால் குறுக்கு புத்தி எல்லாமே வருமே, சொல்லிப்பிடலாமே. அப்படி இருக்கும் பொழுது பொருத்தம் பார்த்துட்டு, நான் பொருத்தம் பார்க்குறேன் நல்லா தான் இருக்குது, நீங்கள் விசாரிச்சுக்கிறீங்க. அவர் ஜோசியரே கிடையாது. அவர் மட்டுமா சொல்கிறாரு, பார்க்க போகிறவங்க தான் சொல்கிறாங்க. தெளிவாகவே நான் சொல்கிறேன், ஒருத்தருடைய குணத்தை சொல்கிறேன். ஆண் கணவனோட ஒத்து வாழ்வாங்க, கணவனுக்கு லேசாக சண்டை வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் வராது, சண்டையே போட மாட்டாங்க. மனைவியுடைய பேச்சை கேட்டு தான் அவர் எந்த விஷயமும் செய்வார். அறகுறையாக கேட்பார், தேவையான விஷயத்தை கேட்பார், எல்லா விஷயத்தையும் கேட்க மாட்டார். இப்படிலாம் ஒரு குடும்பத்தில் யார் தலைமையாக இருப்பாங்க? பெண் தலைமையாக இருப்பாங்களா, ஆண் தலைமையாக இருப்பாங்களா, சத்தானவர் யார், எல்லா விவரத்தையும் சொல்கிறேன்ல, எல்லாத்தையும் கேட்டுவிட்டு நான் போய் விசாரிக்க போகிறேன். அது என்ன விசாரணை? இதுலேயே தெரியுமே ஆண் பெண் குணம், அந்த பெண்ணுடைய குணம், ஆணுடைய குணம், அவங்க அப்பாவுடைய குணம், அவர் சம்பாத்திய திறன், அம்மாவுடைய குணம், கூட பிறந்தவங்க குணம், தாய்மாமன் குணம், பாட்டி குணம், தாத்தா குணம் எல்லாமே தெரியுமே. அப்படி இருக்கும்போது எதுக்கு போய் தனியாக விசாரிக்கணும்? இதெல்லாம் வந்து 10 பொருத்தம் பார்த்த அமைப்பில் உள்ளவங்க போனது. ஏன்னா அவர் எதையுமே சொல்ல மாட்டார். வந்தவொடனே ஆண் நட்சத்திரத்துலையும் பெண் நட்சத்திரம் எடுத்துக்கிட்டு பெண் நட்சத்திரத்துல தான் பொருத்தம் பார்க்கணுமா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. நட்சத்திர தோஷம், நட்சத்திர பொருத்தமே இல்லைங்கிறமே. ஜாதகம்லாம் எழுதாத காலத்தில் ஒரு குருட்டடியாக வச்ச விஷயம், அதை பிடிச்சி தூங்கிக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. விசாரிக்க வேண்டிய என்னட்ட பார்த்துட்டா, திருமண பொருத்தம் பார்த்துட்டா விசாரிக்க தேவையே இல்லை. கான்ஃபிடன்ஸாக சொல்லுவேன். அவங்க இப்போ நல்லா சம்பாத்தியம் பண்ணுறாரு அந்த ஜாதகர் வந்து நம்பி பொண்ணை கொடுக்குறோம், ஒரு காலத்தில் வீழ்ச்சி அடைவார், திரும்ப எந்திரிப்பாரா, அதுக்குள்ளே சொத்தை சேர்த்துக்கிறலாமா, பையங்க வந்து அந்த தந்தையாருடைய ஒரு திறன் இல்லாத இருக்கிற அமைப்பை பையங்க வந்து கை தூக்கி விடுவாங்களா? எத்தனை விஷயம் இருக்குது, அத்தனையும் பார்க்கலாம். அப்போ திருமண பொருத்தம் பார்த்துட்டு நான் போய் தனியாக விசாரிக்கிறேன்னு சொல்கிறது, ஜோசியத்தை நம்புகிறேன் ஆனாலும் நம்பலைங்கிற அமைப்பில் எல்லாத்தையுமே சொல்கிறேன். நம்புனா ஜோதிடத்தை முழுசாக நம்பணும், நம்பலைன்னா கடவுள் செயல்னு போயிடணும், என்ன நடக்குதோ ஏற்றுக்கிறேன்னு போயிடணும். இதுதான் இது என்னோடய மனதில் உள்ள ஆதங்கம். நிறைய பேர் அப்படித்தான் எல்லாம் பார்க்குறாங்க, நாங்கள் போய் விசாரிக்க போகிறோம். என்ன தெரிய, என்னத்தை நீங்கள் விசாரிக்க போகிறீங்க? விசாரித்தா கூட அவங்க சொல்லி வச்சு வர்றவங்ககிட்ட நல்லா நீங்கள் நல்லா நல்ல பொண்ணு நல்ல பையன்னு சொல்லுங்கன்னு சொல்லி வச்சு செஞ்சால் என்ன பண்ணுவீங்க? கல்யாணம் ஆனவுடனே அவன் குணம் தெரிய போகுது. ஆனால் ஜாதகத்தில் பிறந்த நேரத்தை கரெக்டாக கொடுத்தா துல்லிதமாக அவருடைய குணம் சரி, இருக்கிற குணம் மாறுற அமைப்பு இருக்கா, எல்லாமே இருக்குது. கடைசி வரைக்கும் ஒரே குணத்தோடு இருப்பாரா? நல்லவரா? அவர் குடிப்பாரா? எப்போவாவது குடிப்பாரா? நம் குருநாதர் வந்து லேசாக விளக்கேற்றி வச்சாரு. நான் இன்னும் அதை வந்து திரிய தூண்டி பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவர் பின்னாடியே போகக்கூடாது. அவர் தான் குருநாதர். அவரை வச்சு நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை எடுத்துக்கிறணும்ல, அதுதானே அவருக்கே பிடிக்கும். அந்த அமைப்பில் தான் பார்க்குறேன். திருமண பொருத்தம் பார்த்த பின்னாடி விசாரிக்குங்கிறது அவங்கவுங்க விருப்பம். அதாவது பெண்ணை பெற்றவளோ மாப்பிள்ளையை பெற்றவளுடைய தாய் தந்தையருக்கு வந்து சனி சம்மந்தப்பட்ட நம்பிக்கையே இருக்காது. நம்ம என்னத்தை தான் சொல்லுங்க, நம்பிக்கையே இருக்காது. அவங்க விசாரித்து தான் இருப்பாங்க. இருந்தாலும் இது விழிப்புணர்வு பதிவு. நான் மட்டும் இல்லை, சிறப்பாக பார்க்கக்கூடிய யாருமே திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது ஆண் பெண் குணங்களை வச்சு பார்க்கும் பொழுது விசாரிக்க தேவையே இல்லை என்று சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். என்னோட திருமண பொருத்தம் பார்க்கணும்னா தனித்தனியாக 2 ஜாதகங்களுக்கு கட்டணம் செலுத்தி எத்தனையோ பேர் வர்றாங்க. ஜாதக பலனுக்கு கேட்டதை கொடுத்துறாங்க. பொருத்தம் தானே பாருங்கள். அவங்கெல்லாம் என்ன சிந்தனையே தெரியல. பொருத்தம்ங்கிறது ஜாதகத்தை தனியாக பார்த்துட்டு மேட்சிங் பண்ணி பார்க்கக்கூடிய விஷயம். ஒர்க்கு நிறையா இருக்குது. அதனால 2 கட்டணங்கள் செலுத்தி தான் பார்க்கணும். திருமண பொருத்தத்தை இதுதான் இப்படித்தான் அப்படின்னு தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். உங்களுக்கு அப்படி திருமண பொருத்த அமைப்பு தேவைப்படுதா இந்த வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க. முதல் திருமணம் சரி, முதல் திருமணம் ஓகே, அது ஒரு பழுதா போய் ரெண்டாவது திருமணம் வருதா, இனியாவது நல்லா இருக்குமா, இப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க. எல்லாத்துக்குமே சிறப்பாக பதில் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.